வணக்கம், நான் சுகன்யா. நான் தாம்பரம்லேருந்து வரேன். ஆக்சுவலி இந்த கோவிலுக்கு நான் இது ஃபோர்த் டைம் வரேன். இங்கே நான் ஃபஸ்ட்டு டைம் வரும்போது நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நிறைய வேண்டுதல்லாம் நிறைவேறும் அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு டைம் வந்தப்போ என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, என்னென்ன பூஜைலாம் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு போனேன். அந்த டைமும் வேண்டிட்டும் போனேன். நெக்ஸ்ட் டைம் வர்றதுக்குள்ளே எனக்கு ஜாபும் கிடச்சிருச்சு. ஒரு 15 டேஸ் முன்னாடி வந்து எனக்கு கார் வேணும், ஏன்னா ரெண்டு பசங்களை வச்சுட்டு பைக்கில் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு கார் வாங்கிடணும் அப்படின்ட்டு வேண்டிட்டு இருந்தேன். எனக்கு இப்போது நான் கார் வாங்கிட்டு இப்போ காருக்காக பூஜை பண்ணுறதுக்குன்னு இப்போ நான் ஃபேமிலி கூட வந்திருக்கேன். ஸோ என்ன வேண்டுனாலும் அது வந்து உடனே உடனே வந்து நடந்துருது. அண்ட் இப்போ ஜாபுக்கு கிடைச்சதுலேருந்து அரிசி அதெல்லாம் வந்து டொனேட் பண்ணுறது அப்படின்னும் வேண்டியிருக்கேன். ஸோ எது ப்ரே பண்ணாலும் உடனே நடக்குது. அது இப்போ ஃபேமிலிலையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. அண்ட் என் பாப்பா வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப பயந்து அழுதுகிட்டே இருப்பான். இங்கே அந்த ரக்ஷையை ஒன்று வாங்கிட்டு போய் அவன் கழுத்தில் இப்போ அவன் போட்டிருக்கான். ஸோ எல்லாமே ஒரே மிராக்கலாக இருக்குது.